என்ன வளர்ச்சி கைகோடும் சாட்சி. என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா. என்ன தந்த என்ன விசேஷம்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஆலங்குளத்துலேருந்து ராஜபாளையம் வந்துக்கிட்டு இருக்கோம். ரோட் வியூ பாருங்கள். வெயில் பயங்கரமாக அடிக்கி. ஜூஸு பழம் ஏதாச்சும் சாப்பிடுங்க. வாங்க பேசலாம், கேள்வி கேளுங்க பேசுகிறேன். ஆப்பிள் சாப்பிடுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த காட்டுக்குள்ளே பாருங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, பெரிய கடையா. இது இல்லைங்க, இது வீடுங்க, அங்கே இருக்குங்க.
யாரு அதுக்குள்ள காட்ட சொன்னா?
தீரன் சூப்பர் மார்க்கெட்டு இந்த இருக்கு பாருங்க. டி மார்ட், தீரன் மார்ட்ன்ற டி மார்ட் போட்டுருக்காங்க.
இதுல லேட்டா தான் காட்டுது. எங்களுக்கு இறஞ்ச மணி காட்டுது.
நாங்கள் எக்ஸாம் எக்ஸாம் போயிட்டு வந்தோம். பாப்பாக்கு எக்ஸாமு, அதனால் போயிட்டு வந்திருக்கோம். வேற நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. யார் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்னு கூட கமெண்ட் பண்ணுங்க. பஸ்கார அங்கிள் சைடு எடுக்க வர்றாரு பாருங்க, எப்படி வர்றாருன்னு பெட்டில். லைவ்ல இருக்கவங்க ஒரு ஹாய் பண்ணுங்க, ஹாய் சொல்லுங்க.
லைக் லைக் பண்ண சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஊர் கீழ்ராஜகுலராமன். சின்ன சின்ன ஊரா சின்ன ஊராக தாங்க இருக்குது. ஃபுல்லாமே எம்ஜி, கியா அப்படி காரு இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபா காராக தான் இருக்குது. அங்கே பாருங்க, வீடு சின்ன வீடாக இருக்குது. வீட்டோட மதிப்புக்கு எம்ஜி கார் நிக்கி முப்பது லட்ச ரூபா வரும் இந்த காரு.
ஊர் ஃபுல்லாகவே கார் நிறைய இருக்கு. கீழ ராஜகுலராமன். வேறு எதுனா கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க முன்னாடி பார்த்து ஓட்டுங்க, நான் எதனா சொல்றேன்.
எதுனா சொல்லுவாங்க பாப்பா, நான் முன்னாடி பார்த்து ஓட்டுறோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அரசினர் மேல்நிலை பள்ளி கீழ ராஜகுலராமன் இருக்கு. பரவாயில்ல, பள்ளிக்கூடத்துக்குள்ள அவ்வளோ மரம் இருக்குங்க. நான் தான் தெரியுறேன்னா பாருங்க. கேமரா நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன்.
உங்க கேமரா அவ்வளோதான் இருக்கு.
கேமரா அவ்வளோதாங்க இருக்கு. கொஞ்சம் நாள் கழிச்சு தான் நல்லா கேமரா வாங்கணும்.
வாய்ஸ் கேக்குதான்னு கேளுங்க.
வாய்ஸ் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்க. வாய்ஸ் கேட்டால் கம்முன்னு இருந்தால் எப்படி? யாராவது ஒரு ஹாய் சொல்லுங்க. நான் மட்டுமே பேசிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கு.
ஏசி நான் ஆஃப், ஏசி ஆஃப் பண்ணால் வெளியில சவுண்டு கேட்டுரும்.
அந்த ஏசி அமர்த்தியாச்சு.
உங்க வாய்ஸே இதுல கேட்கல.
ஏன் என் வாய்ஸே கேட்கல? என் வாய்ஸ் இதில் எப்படி பாப்பா கேட்கும்?
இதுல கேட்காதா?
இதில் கேட்காது, இதில் தாங்க. ஃப்ரெண்டை கம்மி, ரோடை கம்மி. வாய்ஸ் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்?
அதுல நான் சவுண்டு கம்மியா வச்சிருக்கேன்.
ஆ வாய்ஸ் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்?
அதுல நான் சவுண்ட்
ம் கேட்குது. வெக்க பயங்கரமாக இருக்கு. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மதியான சாப்பாடு? வாங்க கமெண்ட்க்கு வாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்கிங்க நிறையா பேர். மிகவும் மன உளைச்சலாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மூஞ்சி இருட்டாக தெரியுது. விவேகானந்தர் இந்து ஆரம்ப பள்ளி வந்துட்டோங்க. இது வி புது பொண்ணு புலவப்பசாமி கோயில் இருக்கு. சின்ன சின்ன ஊராட்டம் இருக்கு. நாலு பேர் லைவ்ல இருக்காங்க. ஒரு ஹாய் அனுப்புங்க, கமெண்ட் பண்ணுங்க ஹாய்னு. லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் லைக் பண்றீங்கன்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
அஞ்சு பேர் லைக் பண்ணிருக்காங்க.
இன்னைக்கு ஆலங்குளத்து எஸ்எம்எஸ் காலேஜில் வந்து எக்ஸாம் இருந்துச்சு பாப்பாவுக்கு. முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாங்க.
Received நூற்று இருபத்தைந்து ரூபாய் on Google Pay for Business.
ஆமாம், நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஏறிருக்காங்க கூகுள் பேயில் சொல்லுது. இங்கிட்டு ஃபுல்லாக நிறைய மில்லு இருக்குது. நம்ம வந்துட்டோம் சத்திரப்பட்டி பக்கமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ராஜபாளையம் பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. சத்திரப்பட்டி நாலுமுக்கு ரோடு வந்துட்டோங்க. இந்த இருக்கு நாலுமுக்கு ரோடு. பெருமாள் தேவன்பட்டி அஞ்சு கிலோமீட்டர். ஸ்ரீவில்லிபுத்தூர் பதிமூணு கிலோமீட்டர் தாங்க செலுத்தூர் இங்கேருந்து. ஒரு லாரி பம்பர் பம்பர்லாம் உடஞ்சி போய்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பம்பர்லாம் உடஞ்சிருச்சு. லாரிக்காரங்க நிலமெல்லாம் ரொம்ப மோசம். கொடுக்குற வாடகை அவங்க வாய்க்கு வயிற்றுக்குன்னு தான் கரெக்டாக இருக்கும். மற்றபடி அதிகமான காசெல்லாம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் நான் கொஞ்ச நாள் லாரி ஓட்டுறதுனால எனக்கு தெரியும்.
இதுல
ம்
இப்போ கமெண்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்கு.
லைவ் கட் பண்ண பாப்பா.
கட் பண்ணவா?